விஜய் டிவியில் பிரபல காமெடியனான மதுரை முத்து அவர்கள் தற்பொழுது ஒரு புதிதாக ஒரு வீடு கட்டி குடிபோயிருக்காரு. ஆனால் இந்த ஒரு வீட்டினுடைய விலை மதிப்பு இவ்வளவு கோடி அப்படின்னு சொல்லப்படுது. இதை கேட்டதுமே தான் பல ரசிகர்களும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் மதுரை முத்து அவர்களை பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. அதாவது மதுரை முத்து அவர்கள் அப்படி டெலிவிஷனில் ஒரு ஸ்டாண்டப் காமெடியனாக இன்ட்ரடியூஸ் ஆகி அப்படி அடுத்து அடுத்து நிறைய டெலிவிஷனில் வாய்ப்புகள் கிடைத்து ஒரு பட்டிமன்ற பேச்சாளராகவும் தன்னுடைய திறமையை வெளிக்காட்டி இன்னைக்கு நிறைய ரசிகர்கள் மத்தியில் மதுரை முத்து அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பெயரையும் பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய சொந்த ஊரான மதுரை பெயரையுமே தன்னுடைய பெயரில் இணைத்துக்கிட்டு இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்து அந்த ஊருக்கே மிகப்பெரிய பெருமையும் தேடி தந்திருக்காரு. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய சொந்த வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இருந்தாலும் அப்படி வெளியில எந்த விதமான கவலையுமே இல்லாம மக்களை சிரிக்க வைப்பதற்காகவே தொடர்ந்து உழைச்சிட்டு இருந்திருக்காரு. இன்னைக்கு அவருடைய உழைப்புக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம் தான் இது அப்படின்னு பல மக்களும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தன்னுடைய சின்ன சின்ன ஆரம்ப காலத்துல எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தற்பொழுது அவர் கட்டியிருக்கக்கூடிய இந்த ஒரு வீட்டினுடைய விலை மதிப்பு பார்த்தீங்கன்னா 3 கோடி அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தன்னுடைய திறமையை வெளிக்காட்டி இன்னைக்கு 3 கோடி ரூபாய் அளவிலான ஒரு வீடை கட்டி குடிபோயிருக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது, மிகப்பெரிய வளர்ச்சி அப்படின்னு பலரும் மதுரை முத்து அவர்களை வாழ்த்துக்கிட்டும் இருக்காங்க, பலரும் அப்படி பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.